இப்ப இருக்கிற காவல் என்ன காவல் தெரியுங்களா?
என்ன காவல்?
மனுஷன் குடிச்சிட்டு குடிச்சிட்டு சாகுறானே மதுபான கடை, அதுக்கு நாங்க கம்பி வேலி போட்டு சிசிடி கேமரா வச்சு பாதுகாப்பு கொடுப்போம்.
ஆமா,
ஆனா மனுஷன் திங்கிற சோத்தை நெல்லு மூடையெல்லாம் மலையில நனைய விட்டு தார்பாயை பொத்தி வச்சு அதுக்கு கணக்கு காட்டுவோம்.
முளைச்சு போகுது, உணவு தானியம் வீணா போகுது, குடிக்கிற சாராயம் பாதுகாக்கப்படுது. எவ்வளவு பெரிய பெருமை!
கேமரா வச்சு
இதை போய் பெருமையா சொல்ற?
வேற வழி இல்லை. எங்கண்ணா பெருமை தான், பெருமை தான்.
பெருமையா சொல்லியா? வஞ்ச புகழ்ச்சி அணின்னு ஒன்று இருக்கு இலக்கணத்துல.
ஆஹா,
அதை ஒரு மனுஷனை தூக்குற மாதிரி தூக்கி பொத்துன்னு கீழே போடுறது, அது இலக்கணம்.
பொத்துனுகளை ஓட்டுறோம். வஞ்ச புகழ்ச்சி
வஞ்ச புகழ்ச்சி. அதுக்கு ஒரு வெண்பா சொல்லவா?
என்ன சொல்லுங்க?
மூப்பரான் வாழ்வும் முராதி சக்கரமும் மார்ப்பான் கதியும் வரி போச்சோ மார்பா மும்மதத்து வழிமுகுத்த வாரணத்தைன்னு சொல்லிட்டு காலமங்க ஐயோ எலி இழுத்து போகுதே பாரும்பார்.
ஓ
மூஞ்சூர் வாகனத்துல விநாயகன் வீதி உலா வர்றாரு.
ஆமா ஆமா, எலி இழுத்துக்கிட்டு போகுது.
அது அப்படி சொல்லணும், எலி இழுத்துக்கிட்டு போகுதான் அப்படின்னா வஞ்ச புகழ்ச்சி.
ஓ, வஞ்ச புகழ்ச்சி
அதே பெருமாளை பார்த்து சொல்லும் போது அப்படித்தான் சொல்லுவார். பெருமாள் நல்ல பெருமாள், திருநாளும் அல்ல திருநாள், பெருமாள் இருந்த இடத்துல இராமையினாலே பருந்து தூக்கிட்டு போது வரும்பார்.
எப்படி? ஓ, பருந்துல போறதுனால பருந்து தூக்கிட்டு போகுதுண்டு.
கருட வாகனத்துல பெருமாள் போறதை பார்த்து இப்படி வஞ்ச புகழ்ச்சியில பாடுறது உண்டு.
ஆமாங்க,
இது யதார்த்தம் தான். ஆனாலும் சரியான சிந்தனையும் தெளிவும் நமக்கு வேணும்.
யதார்த்த நிறைய இப்ப கோயிலுக்குள்ள சாமியை கடவுளா நினைச்சு கும்பிடுறோம்.
ஆமா,
அதே யாராவது திருடிட்டு போயிட்டான்னா என்ன பேப்பர்ல கொடுக்குறோம்?
சிலை காணாம
சிலை காணாம போச்சு, சாமியில காணாம போச்சுன்னு சொல்லணும். அங்க போய் சிலைன்னு நீயே முடிச்சு போடுறிய.
இல்ல, அது மட்டும் பிரச்சனை இல்லை. சிலையை பூரா திருடி வித்த ஆள் யார் தெரியுமா? நாட்டில் இருந்த சிலை பூரா திருடினது யாரு?
இருக்கு, அதுலயே வேலை பார்த்து வருது.
தொழிலதிபர் தீனதயாளன்னு பேரு.
வீட்டு செவத்துல எல்லாம் சிலையை மூடி வச்சா எல்லாம் இருக்கு.
சிலையை திருடி வித்தவனுக்கு தொழிலதிபர்னு பேரு.
ஆமா,
நான் ஒன்றும் சொல்லலை, நம்ம கண்ணத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமனை கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்கும் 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 இருக்கு.
உடைக்க உடைக்க எல்லா இடத்துலயுமே பிரச்சனை இருக்குங்க. பிரச்சனை தான் மனுஷன் உலகத்துல யாரும் வாழ முடியாது.
சரி இருக்கட்டும். ஆமா, உங்க பேரு?
இடத்துல காவலாளி என் பேர் வீரத்தேவன்.
இந்த இடம் யாருக்கு சொந்தம்?
எங்களுக்கு இப்போதைக்கு சொந்தம், எதுவும் நிரந்தரம் கிடையாதுங்க.
உங்களுக்கு அது சொந்தம், எனக்கு அது சொந்தம். ஆடி அடங்கு வாழ்க்கை இடம்.
ஆறடி நிலமே சொந்தமடா, சுழிமாறி போனாலும் போச்சு.
தூங்கும் போது வாங்குகிற மூச்சு போச்சு. அப்படி தூங்கும் போது வாங்குகிற மூச்சு சுழி மாறி போனாலும் போச்சுன்னு பாடின இந்த உலகத்துல தான் நிலையில்லாத வாழ்க்கையை நிலையானதாக எண்ணி ஒருத்தர் பட்டினத்தார் சொல்லுவாராம், இறந்தவனை சுமந்து கொண்டு இனிமேல் நம்ம நிலையா இருக்க போறோம்னு நினைக்கிற மனித சமூகம்.
ஓஹோ, எப்படி? ஆமா, உண்மைதான் உண்மைதான்.
அதானே, அதுதான் சொல்றார். மண்ணும் தணல் ஆற, வானும் புகை ஆற, பண்ணும் அயன் கையாற, என்னறிய தாயார் மடி இழைப்பாரன்னு பாடுறாரு பட்டினத்தார்.
ஓஹோ, ஓ, ம், பட்டினத்தார்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? மண்ணும் தணலாற, நான் எத்தனை பிறவி எடுத்தாலும் உயிர் போனதுக்கப்புறம் அந்த பூமியில போட்டு எரிச்சு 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 அந்த நெருப்போட வெப்பம் தாங்காம பூமி அப்படியே அனலா கொதிக்குது.
ஆமா, கொதிக்குது.
ஒண்ணு. அடுத்து வானும் புகை ஆற, அந்த எரிக்கும் போது எழுந்த புகை மேலே போய் அதுவும் ஆறணும்.
புகை புகை மண்டலமா தெரியுது.
அடுத்து பண்ணும் அயன் கையாற, அயன்னா எங்க அப்பா பிரம்மா, படைக்கிற கை எந்த நேரம் பார்த்தாலும் எழுதிக்கிட்டே இருக்காரு.
பிரம்மா
அவர் கை கொஞ்சம் ஓய்வு கொடு, எழுதி எழுதி, அதனால அயன் கையாற, என்னறிய தாயார் மடி இளைப்பாற.
எழுதிக்கிட்டே இருக்க. ஓஹோ, எழுதிக்கிட்டு. ஓஹோ,
அடி வயிற்றுல சுமக்கிறாள்ல கர்ப்பப்பையில, அது இனிமேலாவது அது இல்லாம சுமக்கணும், இனிமே ஒரு கருப்பை வந்து சேராமல் கா அப்படின்னு வர்றாருல அப்படின்னு பாடுறாராம் அவரு.
ஆமா பிள்ளை. ஓ,
இப்ப பூமி வெப்பமயமாகுதுன்னு யார் பாடினா?
யாரு? பட்டினத்தார் தானே?
பட்டினத்தார். ஆனா இப்ப விஞ்ஞானம் என்ன சொல்லுது? பூமி வெப்பமயமாகுதுன்னு இன்னைக்கு சொல்லுது.
ஏதோ டிகிரியே சாஞ்சிருச்சுன்னு வரலங்க சொல்றாங்க.
ஆமா, சாயாம என்ன செய்ய?
பூமி சாஞ்சிருச்சுன்னு சொல்லி. இதுல வேற இன்னும் ஒரு 100 வருஷத்துல பூமி வந்து சூரியன் விழுங்கும்னு போட்டிருக்காங்க.
மேற்கு தொடர்ச்சி மலை கன்னியாகுமரி பகுதியில் மலையை வெட்டி எடுத்ததுக்கு அப்புறம் மாத்தூர் தொட்டிப்பாலம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா, கேட்டுப்பாடு காமராஜர் கட்டினது.
அந்த பாலம் அசைவு கொடுத்துருச்சான். மாத்தூர் தொட்டிப்பாலம் அசையும் நிலையில் இருக்கு.
ஓஹோ,
எத்தனை ஆயிரம் ஏக்கர் நிலங்களுக்கு தண்ணீர் அங்கிருந்து வருது தெரியுமா?
அக்கறைக்கு அக்கறைக்கு மலைக்கு மலைக்கு போற அதுக்குங்க.
மலை ரெண்டு மலையில இணைச்சி கட்டி வச்ச அந்த தெரியணும், இந்த மக்களுக்கு தெரியணும்.
தொட்டிப்பாலம் தொட்டிப்பாலம்.
அப்ப எவ்வளவு பெரிய விபரீதத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம்.
கண்டிப்பாக மனுஷனா இருந்தாலே எல்லா பிரச்சனை தாங்க.
சரி, அது போட்டும். முருகர் எல்லாம்
ஒரு மனுஷன் இந்த உலகத்துல போராமப்படாத விஷயம்னா ஒண்ணு மட்டும்தான், மரணம்.
மரணம் ஒண்ணுதான்.
அடுத்தவனுக்கு கிடைச்சிருச்சு நமக்கு கிடைக்க கூடாதுன்னு நினைக்கிறது மனுஷன் ஒண்ணுதான். ஆனா இதுலயும் சில பிரச்சனை நிறைய இருக்கு.
என்னது?
இந்த காலத்துல மனுஷனுக்கு மனுஷனே யாரும் நம்பிக்கை இல்லை சாமி.
ம்,
இப்ப நல்லது செய்யற காலம் போய் துரோகம் செய்யற காலமா இருக்குது.
ஆமா
சாமி தேர்ல சாமி வச்சு ஊரை இழுக்கிறாங்க பாத்தீங்களா?
ஆமா.
வடம் பிடிச்சி இழுப்பாங்க.
ம்,
அந்தந்தண்டி தேரு ஊரே சேர்ந்து இழுக்கும். என்ன காரணம்?
ஆசியாவிலே முதல் தேரு திருவாரூர். அதான் பெரிய தேரம்.
திருவாரூர் பெரிய தேரு.
ம்
அப்பேற்பட்ட தேரை ஏன் இழுக்கிறாங்க?
ம்,
உள்ளுக்குள்ள சாமி இருக்கின்ற ஒரு காரணத்தினால.
ஆமா
அதே சாமி திருப்பி கோயிலுக்குள்ள போயிட்டா தேர் எங்க நிக்கும்? தெருவுல தான் போய் நிக்கும்.
ஆமா.
அப்படித்தான் நம்மளை ஒருத்தர் பயன்படுத்திக்கும் ஆகா ஓகோண்டுவான். அதே இல்லையா இவன் கிடைக்க அழிச்சா பையன்டுவான்.
திருவிழா வருது. திருவிழா வருதுன்னா ஆலயங்கள் சுத்தம் செய்யப்படும், ஆலயத்தை சுத்தி சுத்தம் செய்யப்படும், ஊரு சுத்தமாக்கப்படும்.
ஆமா, சுத்தம் செய்யப்படும். ஆமா
அப்ப திருவிழாங்கிறது சுவாமி எழுந்தருளுவதற்காக அந்த சப்பரம்ங்கிறது தேருங்கிறது அத்தனையும் தெளிவுபடுத்தி புதுப்பிக்கப்படும். அதுபோல நாட்டில் இருக்க மந்திரிமார்க ஊர்களுக்கு வந்தால் ஊரும் சுத்தமாகும்.
ஆமா.
மாசம் ஒரு ஊருக்கு போனா போதும், இந்த ஊரு சுத்தமாயிரு எல்லா நாள்.
இன்னும் எலெக்ஷன் இருக்குதுல, எத்தனை ஊருக்கு ரோடு ஓடுற மட்டும் பாருங்க.
நமக்கு தெரியல தம்பி, உனக்கு தெரிஞ்சிருக்கு இந்த விவரமெல்லாம். நமக்கு அந்த விவரங்கள்லாம் தெரியல பாருங்க.
எல்லா இடத்துலயும் பிரச்சனை தாங்க இருக்கு.
ம், வாழ முடியாது.
பிரச்சனை இல்லாம மனுஷன் வாழ முடியாதுங்க. யாரை சமாளிக்கிறத விட சில பேர் சாமர்த்தியமா புத்தியை பயன்படுத்திக்கிறாங்க பாத்தீங்களா?
சரி இருக்கட்டும். ம், தந்தரம், நரி தந்தரம்.
அவங்களுக்கு தான் எனக்கு நல்ல வாழ்வு. தந்திர புத்தி.
நீங்க ஒரு ஐயா குன்றக்குடி அடிகளார் ஒரு கதை சொல்லுவார்.
நாணல் போல வளைஞ்சுக்கிறேன்,
வளைவது அது எங்கே இருக்கு? நாணல் ஆத்துக்குள்ளதான் இருக்கும்.
ஆத்துக்குள்ள
பெரும் வெள்ளம் வரும்போது அது அப்படியே படுத்துரும்.
படுத்துக்கிற, நிமிந்துக்கிற,
வெள்ளம் அடிஞ்சோடனே நிமிந்துரும். நல்ல வீரமா இருக்கிற மரங்கள் எல்லாம் என்னாகும்? சாச்சி.
சாஞ்சு போயிரும்.
அதனாலதான் சில இடங்களில் நாணல் போல வளைவதுதான் சட்டம் ஆகுமா
சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமா?
பாட்டே எழுதியாச்சு இல்ல.
இருக்குல்ல.
அப்ப சிங்கம் வேட்டையாடி சாப்பிட்டு காலு தலை தோல் எலும்பெல்லாம் கிடக்குமா? நாளாக நாளாக ஒரே அழுகி போய் கெட்ட வாடையா போச்சு.
அவன் வாட வரும்ல.
இப்ப சிங்கம் சகிக்க முடியல. அவர் தலைவர்ல சிங்கம் தானே காட்டுக்கு ராஜா.
ஆமா. சரி, எனக்கு ஒரு சந்தேகம், நீங்க தீர்த்து வைப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன என்னது?
காட்டுக்குள்ள யானை இருக்கு, புலி இருக்கு, கரடி இருக்கு, ஏகப்பட்ட ஜீவராசி உயிர் வாழுது.
ம்
இந்த சிங்கத்தை மட்டும் காட்டுக்கு ராஜா அப்படின்ற ஒரு பட்டம் கொடுத்து பாக்குறாங்கல்ல, அது என்ன தேர்தல நின்று ஜெயிச்சிச்சு பட்டம், ராஜான்ற பட்டம்.
ம்
ஏன் ஒரு சிங்கத்துக்கு ராஜான்ற பட்டம் கிடைச்சிச்சு?
ராஜா வாரிசு அடிப்படையில் ராஜா வந்துடலாம், ராஜா ராஜா மய ராஜாவாயிடலாம்.
வரலாம் வரலாம்.
மந்திரி மய மந்திரி ஆகணும்னா கொஞ்சம் புத்தி இருக்கணும்.
புத்தி இல்லாத மந்திரியாக இருக்க தகுதி இல்லை.
அப்போ மந்திரிக்கு அறிவு ரொம்ப முக்கியம்.
ஆமா.
மன்னருக்கு அப்படி இல்லை.
எப்படி?
இந்த ராஜாங்கிற சிங்கம் எப்படின்னா கொஞ்சம் வலிமை வாய்ந்தது.
எப்படிங்க?
எந்த விலங்கையும் தன் பக்கத்தில் வச்சுக்காது, எந்த விலங்கும் அதுக்கு அடிமையாக இருக்கணுமா. அப்படி ஒரு கட்டுப்பாட்டுடைய விலங்கு மிருகம் சிங்கம்.
சிங்கம்.
அதனாலதான் அது ராஜான்னு பேர். ஒரு சிங்கம் இருந்தாலும் அது கட்டுப்பாட்டில் இருக்கும்.
ஆனா சிங்கம் மட்டும்தான் குடும்பம் குட்டியோட வாழ்ற ஜீவன்.
ம், சேர்ந்து வாழும்.
அதே போல தான் அடிக்கிற இரைய வலது பக்கம் விழுந்தால் மட்டுமே சாப்பிடக்கூடிய ஜீவன் சிங்கம்.
யானையும் அப்படித்தான். அது புலி, சிங்கம் இல்லை புலி. சரி அதை விடுங்க, ரெண்டுக்குள்ள வித்தியாசம் இருக்கு.
சிங்கம் சிங்கம்ங்க. ஆமா.
இப்ப சிங்கம் என்ன பண்ணுது, ரொம்ப நாத்தமா நாறுது, இருக்கிற இடம் சரியில்லை.
ம்.
யாரையாவது கேட்கலான்னு பார்த்துச்சு. அந்த வழியா ஒரு 6 அடி வேங்க வந்துச்சு. வேங்கையை கூப்பிட்டு இதை பார்த்து சொல்லுன்னுச்சு.
ஓ
அது போய் பார்த்துட்டு சொன்னுச்சு, என்ன இவ்வளவு மோசமா நாறுதுன்னுச்சு.
ஆமா, வாடை வந்தா சொல்லத்தானே செய்வாங்க.
சிங்கத்துக்கு கோவம் வந்துருச்சு.
ஏன்
ஏன்டா என் இடத்துல வந்து என் இடம் நாறுதுன்னு சொல்றதுக்கு அவனை கூப்பிட்டேன், ஒரே அடி ஓடிய போச்சு.
ஆத்திடி.
கொஞ்ச நேரத்தில் ஒரு யானை வந்துச்சு.
ஏ
யானையை கூப்பிட்டு நீ பார்த்து சொல்லுன்னுச்சு.
ஓ
அது போயிட்டு வந்து நமக்கு அதுக்கு பொல்லாப்புன்னு நினச்சிக்கு நல்லா மணக்குதியா, சந்தனமும் ஜவ்வாதும் அப்படித்தானே பேசுறேன், காசு கொடுக்குறானே எதை வேணாலும் பேசுறான்ல.
ஓ ஆமா, ஏதோ வேணா பேசாகணும்.
அப்புறம் சொன்னோன்னே அது சிங்கத்துக்கு இப்பவும் கோவம் வந்துருச்சு. ஏன்டா நாடுற இடத்த மணக்குதுன்னு போய் சொல்ற, எவ்வளோ துணிச்சல் உனக்கு, ஒரே அடி. அதுவும் ஓடி போச்சு. கொஞ்ச நேரத்தில் ஒரு நரி வந்துச்சு. நரியை கூப்பிட்டு நீ பார்த்து சொன்னா அது இதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்திருக்கும் போல இருக்கு.
சரி, தந்திரம்.
நரி தந்திரம் இல்லை, உள்ள போகல யோசிக்குது.
ஓஹோ,
ஆஹா, ஒருத்தன் உண்மையை சொன்னா அவனை உதைக்கிறேன், ஒருத்தன் பொய் சொல்றேன் அவனையும் அடிக்கிறேன்.
அடிக்கிறியா? அவனையும் அடிக்கிறியா?
இந்த நாட்டில் உண்மையும் பேச முடியல, பொய்யும் பேச முடியல, எதுக்கு எடுத்தாலும் அடிக்கிறாங்க.
பொய்யும் பேச முடியல, அடிக்கிறாங்க.
நமக்கு தேவையில்லை பெரிய இடத்து பொல்லாப்பு. அதனால அரமனை கோழி முட்டை அம்மிக்கல்லை உடைக்கும்னு வெளியில வந்து சிங்கத்தை பார்த்து நரி சொல்லுது, தலைவரே ஒரு வாரமா ஜலதோஷம் மூக்கு அடைச்சிக்கிருச்சு, எனக்கு ஒன்றும் தெரியலேன்னுச்சு.
ஐய,
இப்படித்தான் கொல்ல பேத.
தந்திரம் தந்திரம்.
தில்லை சிதம்பரம் நடராஜர் கோயில் இருக்க, கோயிலெல்லாம் நம்ம உடம்புக்கும் கோயிலுக்கும் எவ்வளவு ஒற்றுமை இருக்கு.
ஆமா, நிறைய இருக்குங்க.
நடராஜர் கோயில் தில்லைன்னு பேரு. தில்லைன்னா என்ன அர்த்தம்?
தில்லை.
தில்லைன்னு ஒரு மரம், தில்லை மரம்னு ஒரு மரமே இருக்கு.
ஓஹோ, மரமே இருக்கு.
அதுக்கு வழக்கு சொல்லு தூங்க முஞ்சு மரம்னு பேரான்.
ஆ,
ஏன் தூங்க முஞ்சுனா மரத்துக்கு அடியில் உட்கார்ந்தா அந்த பூவோட வாசம் முகத்தை வீங்க வைக்குமா.
வீங்க வைக்கும், அதச்சு போயிடும்.
அப்படி ஒரு தன்மை. நான் கூட தில்லை மூங்கில்னு கூட பதிவு பண்ணியிருக்கேன்.
ஓஹோ,
இப்போ அது இல்லைங்கிறது தெரிய வருது. அப்போ என்ன அர்த்தம்? தில்லைனா ஒரு மரமே இருக்கு, தில்லை மரம்.
தில்லை மரம்.
தில்லை மரங்கள் அடர்ந்த காடுகளாக இருந்ததுன்னா அதனால அது தில்லை, நான் தில்லைன்னு அந்த ஊருக்கு பேர்
ஓ, தில்லை மரங்கள் அடர்ந்திருந்ததால் தில்லை வனம்.
தில்லைன்னு.
கடம்ப மரங்கள் அடர்ந்திருந்தால் கடம்ப வனம்.
கடம்ப வனம்.
வேணு என்ற மூங்கில் வனம் அடர்ந்திருந்தால் இன்னைக்கு திருநெல்வேலி இருக்கிற வேணுவனம்.
திருநெல். அப்படி எல்லாத்துக்கும் ஒரு பேர் இருக்கா?
ஆமா,
அதுபோல இந்த தில்லை மரங்கிறதுனாலதான் தில்லை நடராஜ பெருமான் சிதம்பரம்னு பேர் பெற்றது.
சிதம்பரம், சிவ சிதம்பரம், திருச்சிற்றம்பலம்.
சிவ சிதம்பரம்னு பேர், திருச்சிற்றம்பலம்னு பேர். ஆமா, ம், சிற்றம்பரம்னு பேரு.
கடவுளே கையெழுத்து போட்டு கொடுத்தது திருச்சிற்றம்பலம்.
சிற்றம்பரம் தான் சிதம்பரம்.
ஓஹோ,
இதயத்துல ஒரு வெளி இருக்கு, அது ஞான ஒளி. சிற்றம்பரம் சிதம்பரம் ஞான ஆகாசம்னு பேர்.
சிதம்பரம்.
அது பெரிய தத்துவம் ஐயா.
ம், நிறைய தத்துவம் இருக்கு.
சிவனுடைய திருவருள் இருக்கு. என் பேர் நாரத மகரிஷி.
நீங்க சொன்னா நிறைய கேட்டுக்கிட்டே இருக்கலாமுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் சொல்லுவாங்க.
என்னது?
ஏன் நீங்க நல்ல நல்ல கருத்துக்களை சொல்றீங்க. இந்த உலகத்துல சில நடைமுறைகள் அப்படித்தான் இருக்குது. ஒரு முதலாளியும் ஒரு வேலைக்காரரும் சேர்ந்து அதாவது இந்த இருசக்கர வாகனத்துல பயணம் பண்ணிருக்காங்க.
சரி,
அப்ப எதுக்கு வர்ற வண்டியில கொடுத்து இரண்டு பேரும் முடிஞ்சு இறந்து போயிட்டாங்க.
ம், செத்து போயிட்டா. அடடே,
இவங்க ரெண்டு பேரும் உயிரி யமதர்மன் புடிச்சுக்கிட்டு மேலத்து கொண்டு வராங்க.
சரி, எழுதணும்.
பாவ புண்ணிய கணக்கு இருக்கு பாத்தீங்களா? அப்ப எழுதிட்டு சொன்னாரா, இந்த வேலைக்காரன் இருக்கான் பாருங்க, வேலைக்காரன் இவனை சொர்க்கத்துக்கு போ, இவன் முதலாளி இருக்கான் பார்த்தா நீ நரகத்துக்கு போன்னு சொல்ல. இந்த முதலாளிக்கு கோவம், என்னைய மட்டும் நரகத்துக்கு போன்ற என்ன காரணம், இவன் எனக்கு கீழே வேலை பார்க்கிறவன், இவனை போய் நீ சொர்க்கத்துக்கு போட்டு என்ன காரணம் கேட்க.
நான் தான் சம்பளம் கொடுத்தேன், கோவம் வந்துருச்சு.
அப்பதான் யமதர்மன் சொன்னாரா, அவன் புண்ணியம் செஞ்சிருக்கான். என்ன புண்ணியம் செஞ்சான்? உங்க ஊரு பக்கத்துல வயக்காட்டுல ஒரு மாடு மேய்ஞ்சுக்கு இருக்கிறப்ப மாடுக்கு தண்ணி தாகம் எடுத்து மயக்க போட்டு விழுந்துருச்சு. பக்கத்துல இந்த குளத்துல தண்ணியை மோந்துட்டு வந்து மாட்டுக்கு கொடுத்து மாடு உயிரை காப்பாத்திருக்கேன், அதனால அவனுக்கு புண்ணியம் சேர்ந்திருக்கு, அந்த புண்ணியத்தை அடிப்படையில் அவன் சொர்க்கம் போறேன்னு சொல்ல. அப்பதான் அந்த முதலாளி சொன்னானா, உமக்கு அறிவே இல்லை யமதர்மரே, அவன் அந்த குளத்துல தண்ணி முந்தி கொடுத்ததுனால அவன் சொர்க்கத்துக்கு பண்ற, அந்த குளமே நான் தான் வெட்டி வச்சேன் முதலாளி.
அவன் சொல்லிட்டான்
அப்ப புண்ணியம் இவனுக்கு தானே சேரணும். அப்பதான் ஏன் எனக்கு சேரல, நான் குளத்தை வெட்டி வச்சிருக்கேன், அதுல மோந்த தண்ணியை கொடுத்தவனுக்கு சொர்க்கம்னா வெட்டி வச்ச எனக்கு எப்படி நரகம் அப்பதான் யமதர்மன் சொன்னாரா, நீ குளத்தை வெட்டினதெல்லாம் உண்மைதான், ஆனா குளத்தை நீ சும்மா வெட்டல, குளத்தை வெட்டிட்டு நீதே வெட்டணும்ன்ற விளம்பரத்துக்கு இந்த நீ போட கொண்ட வச்ச, இதுதான்டா நீ செஞ்ச முத தப்பு.
கிடைக்கணுமே. அதான் இடது
எவன் ஒருத்தன் செஞ்சதுக்கு விளம்பரம் தேடுறானோ அவனுக்கு நரகம் தாண்டான்னு சொன்னாராம். இன்னைக்கு ஒரு விஷயத்தை பாருங்களேன், கோயில்ல 150 ரூபாய்க்கு டீ பிளேட்டை கொடுத்து போட்டு பேர் மைசூர புள்ள எழுதியிருப்பியா, வெளிச்சம் மயிரே வராது.
கை கொடுப்பது.
பாத்திருக்கீங்களா? இது விளம்பரம். இப்படி தேடினா விளங்குமா?
என்ன செய்யறது? 5 ரூபாய்க்கு தர்மம் பண்ணிவிட்டு 50 ரூபாய்க்கு விளம்பரம் பண்றது உலகம் அப்படி இருக்கு.
பேனர் வச்சா விளங்குமாங்க?
நீ சொல்றதெல்லாம் சரிதான்.
ஆமா.
அவ்வளோ அற்புதமா தர்மம் வரணும். பழனி அடிவாரத்தில் ஒரு பழனியப்பன் பழக்கடை இருந்திருக்கு.
சரி,
பழனி அடிவாரத்தில் பழனியப்பன் பழக்கடை.
பழக்கடை.
அவர்கிட்ட பழனியப்பன் ஒரு தொழிலாளி வேலை பார்க்குறாரு.
ஓ
தினமும் கடையை திறந்தோடனே ஒரு தாறு வாழைத்தாரை கொடுத்து பஞ்சாமிரத்து கொண்டே கொடுக்க சொல்லுவாராம்.
ஓ, இலவசமாகவா?
ஆமாம், அந்த கடையிலேருந்து புண்ணியம் பழனி முருகனுக்கு பஞ்சாமிரதத்துக்கு வாழைத்தாறு கொடுக்கறது வழக்கம்.
சரி, புண்ணியம். சரி சரி, புண்ணியம் சேர்க்கணுமே, நல்ல விஷயம்.
இந்த பழனியப்பன் கடையை திறந்தோடனே காலையில் மலையில் ஏறி போய் கொண்டே கொடுத்துட்டு வரணும்.
ஆ சரி சரி.
தினமும் தான் வேலை. ஒரு நாள் கொண்டு வர போது மயக்கம் வந்துருச்சு.
ஓஹோ, ஆமா.
திடீர்னு கால நேரம் இல்லை, மயக்கம் வந்தோடனே கொஞ்சம் மயக்கம் வந்தோடனே படக்குன்னு 2 பழத்தை பிச்சு சாப்பிட்டாரு.
ஆ, பழனியப்ப.
யாரும் தூக்கிட்டு போன பழனியப்பன். பழனியப்பன் பழக்கடையில் பழனியப்பன் வேலை பார்க்குறாரு. பழக்கடையிலேருந்து கொண்டு போன வாழைத்தாரில் 2 பழத்தை சாப்பிட்டுட்டு மீதத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தாச்சு.
ஆ, முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு.
பொழுதன்னைக்கு வேலை முடிஞ்சிருச்சு. அங்கே அபிஷேகம் முடிஞ்சிருச்சு. இரவு நேரம் கனவுல பழனியப்பன் கனவுல முருகன் தோன்றார்.
ஆ,
பழனியப்பா ஐயா, நீங்க கொடுத்து விட்ட வாழைத்தாரில் 2 பழம் ரொம்ப தித்திப்பா வந்து சேர்ந்து ரொம்ப இனிச்சிச்சின்னார்.
ஓஹோ, அப்ப மிச்ச பழம்னா?
2 பழம் வந்து சேர்ந்துச்சா? கனவாது ஒன்னாது விரண்டுட்டாரு.
ஆ
ஆகா, என்னடா ஒரு தாறு கொடுத்து விட்டா 2 பழம் தான் வந்துச்சுன்னு சொல்றாரு. இவன் என்ன பண்ணான்னு பாதி சாமத்தில் போய் அவன் வீட்டை எழுப்பி அவனை கொண்டு வந்து எங்கடா வாழைத்தாறு என்னடா பண்ண, 2 பழம் தான் அங்கே வந்து போட்டு அடி மிதிச்சு எடுக்கிறார்.
சரி. ஆ, ஆஹா,
ஐயா என்னன்னு கேட்காம போட்டு அடிக்கிறீங்களே, போற போது மயக்கத்தில் 2 பழத்தை நான் சாப்பிட்டு விட்டேன், மீதம் எல்லாத்தையும் கொண்டே கொடுத்தேன்.
அடிக்கிறீல்ல
இப்போதான் அவருக்கு உணருது, நீ சாப்பிட்ட 2 தான் அவருக்கு போய் சேர்ந்துருக்கு, மற்றதெல்லாம் போய் சேரலன்னு முருகன் சொன்ன.
எப்படி?
அப்ப என்ன அர்த்தம்? ஆண்டவனுக்கு செய்யறதை விட அடியார்களுக்கு செய்வதுதான் ஆண்டவனை போய் சேர்தான்.
கண்டிப்பாங்க,
எத்தனை விஷயங்கள் இருக்கு. அதான் நடமாட கோயில் நம்பர் கொன்று ஈயின் படமாட கோயில் பரமருக்கு எங்கே ஆகும், படமாட கோயில் பரமருக்கு ஈயின் நடமாட கோயில் நண்பருக்கு எங்கே ஆகா அப்படின்னு திருமூலர் பாடுறார்.
அழகா சொல்றீங்க. இப்பெல்லாம் பழனிக்கு போனா பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு வருவாங்க.
இப்ப மாலையை கலட்ட மறு நிமிஷமே ஒயின் ஷாப்ல போய் முட்டி நிக்கிறானே சாமி.
விட்டு தொலைடா, அதுதான் நாட்டை கெடுத்து
எப்ப மாலையை கலட்டுவோம்னு தெரியா இறங்குனே அடிவாரத்துல கடையை அப்படியே ராவரியா.
பைத்தியம் முடிச்ச
சாமி உண்மைக்கே நடந்து சொல்லுவாங்க. நானும் பழனிக்கு கோயிலுக்கு போனேன்.
ஓ சரி.
நான் பழனிக்கு போயிட்டு இந்த பேருந்துல ஏறி மதுரைக்கு வர்றதுக்கு டிக்கெட்லாம் எடுத்துட்டேன். நான் ஏறின வண்டியில ஒரு அரை போத ஆளு ஏறிட்டான். அரை போதனா எப்படி, இவனும் தூங்க மாட்டான், பக்கத்துல கூட தூங்க விட மாட்டான்.
அனுபவப்பட்டவங்களுக்கு தானே தெரியும், நமக்கு தெரியல தம்பி.
ஆனும் என்ன ஏறிட்டான் சாமி.
சரி சரி.
வண்டி கணக்கம்பட்டியை தாண்டுச்சு.
ஆ
வேட்டிய நெஞ்சுக்கு கட்டுனியா.
ஆ ஆ
ஏ டிரைவரு வண்டியை நிப்பாட்டுன்யா.
ஏன்
என்னையா என்ன பிரச்சனை? உள்ள குளிருது, அந்த ஏசிய போடுன்யா.
குளிருது? டேய் என்னடா?
அவன் போதில் அப்படி உளறி பேசுறாங்க.
சரி.
டிரைவரு என்னடா உன் பிரச்சனை? இல்ல எனக்கு ஏசிய போடு, ஒரு மாதிரியா இருக்குன்னா போடான்னு பத்தி விட்டாப்புல. வண்டி கணக்கம்பட்டி தாண்டி அப்ப சத்திரப்பட்டியை தாண்டுது. மறுபடியும் வந்துட்டான். உள்ள ரொம்ப குளிருது, அந்த ஏசிய அமத்துண்டான்.
ம் ம்
சரி போடான்ட்டாரு. மறுபடியும் வண்டி செம்பட்டியை தாண்டுது.
ம்
மறுபடியும் வந்தியான். மறுபடியும் வேகுது, ஏசிய போட்டு. எனக்கு கடுப்பாயிருச்சு. நீ உண்மைக்குமே டிரைவர் ஆனா இதே வேற ஒரு டிரைவர் தான் செருப்புட்டு அடிச்சு அவனை இறக்கி விட்டுருப்பான்.
இறக்கி விட்டு.
அவன் வர்றையான், ஏசிய போடுங்கிறான், அமத்துங்கிறான். ஏனே உனக்கு கோவமே விளையாண்டு கேட்கிறேன்.
ம்
அப்பதான் இந்த டிரைவர் சொல்றாரு, நான் எதுக்கு தம்பி கோவப்பட, மொதல் அந்த வண்டியில ஏசி இல்லப்பா, அந்த முண்டை அவனா கத்துக்கிருக்கான்றாரு.
ம் ஆமாம், உனக்கும் தெரியல ஏசி இருக்குதா இல்லையான்னு.
இது தெரியணும்ல, யாருக்கு தெரியுது?
இப்போ அவன் குடியாரனா நீ குடியாரனாடா?
இப்பதான் பிரச்சனை, பல பிரச்சனை போய்க்கிருக்கு.
நல்ல கதையாக போச்சு. இப்போ மொத்தத்தில் ரெண்டு பேரும் போதையில் இருக்கு. சரி இருக்கட்டும் ஐயா.
என்னத்த
ஆமாம், இங்கே சத்தம் கேட்டுச்சே, யார் யாரு?
குடும்பத்தோட காவல் காக்கிறோம். என் தங்கை வள்ளி நாயகி, நான் திருமணம் செய்யக்கூடிய பெண்.
ஆ ஓ, வள்ளியை பார்க்கணுமே, நம்பி மகன் தானே நீ.
உண்மையா சாமி, நம்பி மகனே தான்.
சரி இருக்கட்டும். சரி கூப்பிடு, வள்ளியை பார்க்கணும் கூப்பிடு.
அதுக்கு முன்னாடி நான் கல்யாணம் பண்ணிக்கிற போறேன்னு சொல்றேனே, அந்த பெண் மகளுக்கு தாங்கள் நல்லாசு கொடுத்து உங்கள் கடைக்கண் பார்வை எங்கள் மீது திருப்ப வேண்டும்.
ஆமாம், விரைவில் திருமணம் நடைபெறட்டும், வாழ்த்துக்கள்.
நன்றி சுவாமி.
கூப்பிடுங்க.
உங்க ஆசீர்வாதம் நடக்கும்னு ஆசைப்படுறேன்.
ஆ
நானும் அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ண ஆசைப்படுறேன், அந்த பிள்ளைய என்னைய கல்யாணம் பண்ண ஆசைப்படுது.
ஆ ஆ டேய் என்ன மடப்பாயில இன்னொருத்த பொண்டாட்டிய கதையை பற்றியல எவ்வளோ கொடுமை பண்ணுறாங்க என்கிட்ட சொல்லிவிட்டு மேற்கொண்டு
புருஷன்கார இடைஞ்சலாவே இருக்கான் சாமி. என்ன பண்ண சாமி, இப்பெல்லாம் ஊரு பையன் பொண்டாட்டியை கட்டிக்கிறது ஃபேமஸ் ஆகி போச்சு.
கேவலம் இல்லையாடா.
எதுக்கு ஒத்து மனசு மனசு ஒத்து போட்டா யாருக்கு சாமி பிரச்சனை?
கூப்பிடுறேன்.
சாமிக்கு அனுபவம் இல்லை போல. நம்ம கிட்ட 2 நாளைக்கு வந்தா பழக்கி விட்டுறலாம். கண்ணே கோயிலா.